இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை. கர்த்தர் உன்னை காக்கிறவர், கர்த்தர் உன் வலது பக்கத்திலே உனக்கு நிழலாயிருக்கிறார். கர்த்தர் உன்னை காக்கிறவர், கர்த்தர் உன் வலது பக்கத்திலே உனக்கு நிழலாயிருக்கிறார். இது உங்க உங்க மைண்ட்ல எப்பவுமே இருக்கணும் இந்த வருஷத்துல. கர்த்தர் உன்னை காக்கிறவர். நீ எங்க போய் எங்க போனாலும் சரி, அங்க போய் இங்க போய் எங்கேயோ சுத்துங்க, எங்கேயோ போங்க, எங்கேயோ வாங்க, போற இடங்களில் எல்லாம் உங்க மைண்ட்ல இந்த வேர்டு இருக்கணும். கர்த்தர் உன்னை காக்கிறவர், அந்த அந்த வார்த்தை திருப்பி கர்த்தர் என்னை காக்கிறவர் அப்படின்னு இருக்கணும். கர்த்தர் என்னை காக்கிறவர், கர்த்தரின் வலது பக்கத்தில் எனக்கு நிழலாக இருக்கிறார். தாவீது சொல்லும்போது உனக்கு நிழலாக இருக்கிறாரு, எனக்கு நிழலாக இருக்கிறாருன்னு அதனுடைய அர்த்தம். நாம நாம திருப்பி கூட சொல்லிக்கலாம், கர்த்தர் எனக்கு நிழலாக இருக்கிறார். பகலிலே வெயிலாகலும் இரவிலே நிலவாகலும் நிஷேதப்படுத்துவதில்லை. அடுத்த வேர்டு சொல்றாரு பாருங்க, அதான் அருமையான வார்த்தை. இஸ்ரவேலை காக்கிறவர். என்னது? இஸ்ரவேலுக்கு இன்னும் அது போல்டு அந்த வார்த்தை. இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை. அப்பா, இது பயங்கரம். ஆண்டவருக்கு தூக்கம் வரணும்னு நீங்க நினைக்கிறீங்களோ? God is not a sleeper, not a slumberer. அவர் தூங்குறவர் அல்ல. தூக்கம் நமக்கு தான் வரும். ஏன்னா we are weak, நம்ம பலவீனம். ஆமா, நமக்கு தூங்கலைன்னா ஒத்துக்காது. அவருக்கு தூக்கம் தேவையில்லை. He is all, he is always all in all. அவர் தூங்க வேண்டிய அவசியமே இல்லை. He is not a sleeper. அப்போ ஒரு தூக்குற தெய்வத்தை நீங்க நம்புறீங்களா? Not a sleeping God, the waking God. விழித்துக் கொள்கிற ஒரு தேவனிடத்தில் நாம் இருக்கிறோம், வந்து சேர்ந்து விட்டோம். ஆகினால இஸ்ரவேலை காக்கிறவர் அப்படிங்கிற அந்த வார்த்தை வருது பார்த்தீங்களா? இஸ்ரவேல் அப்படிங்கிற அந்த வார்த்தை நமக்கும் என்ன செய்கிறது? ஸ்பிரிச்சுவலா, ஸ்பிரிச்சுவலான்னு சொன்னா விசுவாசத்தின் அடிப்படையில், ரட்சிப்பின் அடிப்படையில், நித்திய ஜீவனின் அடிப்படையில் அந்த இஸ்ரவேல் அப்படிங்கிற அந்த பேர் நமக்குள்ளாடி மறைஞ்சு கிடக்குது. அல்லையா? ஒத்துக்கிறீங்களா? பைபிள் எங்கே உள்ளது? இந்தியாவில் உள்ளதா? அப்போ சிலவங்க சொல்கிறாங்களே வெளிநாட்டில் உள்ளது அப்படின்னா அது கரெக்டு தான். அது சரிதானே? இஸ்ரேலிலிருந்து வேதம் என்ன செய்கிறது? கடந்து வருகிறது. அப்போ மக்கள் எங்கே உள்ளவங்க? அடுத்த கேள்வி. இப்போ இருக்க பூமியில் இருக்கிற மக்கள் எல்லாம் யாருடைய வம்சம்? சேமு, காமு, யாப்பேத்து. அவங்க எங்கே உள்ளவங்க? பைபிளில் உள்ளவங்க தானே, நோவ தாத்தா வம்சம் தானே, சரிதானே? சேம், கா காம், யாப்பேத். மொத்தத்தில் பைபிள் இல்லாமல் எதுவுமே இல்லை. அதுதான் உண்மை. ஸோ இஸ்ரவேல் என்பது அந்த தெய்வீகத்தின், அதாவது தெய்வீகத்தின் விஷயங்கள் எல்லாம் நிகழ்ந்த ஒரு இடம். தாவீது இஸ்ரேலை சார்ந்தவர், இயேசு கிறிஸ்து இஸ்ரவேலை சார்ந்தவர் இல்லையா? மோசஸ் இஸ்ரவேலை சார்ந்தவர். ஆபிரகாம் அவருடைய பிறந்த ஊரு, அவருடைய பிறந்த ஊரு வேணாம், மெசபடோமியா இருக்கலாம். இப்போ இருக்க ஈரான் ஈரான் ஈராக் தேசத்து அடிப்படையில் அந்த இடைப்பட்ட பகுதியாக இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் அழை ஆண்டவருடைய அழைப்பு பெற்று அழைப்பை பெற்றுவிட்டு அவர் கானான் வந்ததுக்கு அப்புறம் கானானிலே ஒரு தெய்வீக இனம் உருவாகிறது. அதன் அடிப்படையில் ஆபிரகாம் வந்து யாரு தான்? இஸ்ரவேலன் தான். இப்போ அன்னைக்கு அவர் மெசபடோமியன், இன்னைக்கு அவர் இஸ்ரவேலன்.
புரிஞ்சுங்களா? ஸோ இஸ்ரவேலிருந்து இந்த கிடை கிடைத்த இந்த வேதம் நமக்கு ஒரு பரிசாக கிடைத்திருக்கிறது. அதனால் அந்த ஒரு விசுவாசம் உங்களுக்கு வேணும், அந்த ஒரு பாசம் உங்களுக்கு வேணும். இந்த பைபிள் இஸ்ரவேலிருந்து தான் வெளிப்பட்டு உலகம் ஃபுல்லாக பரவி இருக்குது, வேர்ல்டு ஃபுல்லாக இருக்குது. கிபி முப்பத்தி மூணுக்கு அப்புறம் இந்த பைபிளை அவருடைய செய்தியை எல்லா மக்களுக்கும் கொண்டு செல்ல வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் விரும்புகிறபடினாலே இஸ்ரவேலர் என்ற ஒரு பெயர் நமக்கு மறைவாக உள்ளுக்குள்ளாடி இருக்குது. அந்த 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 பெயருக்குள் நாம் அடங்கி இருக்கும் பொழுது நமக்கு மரணத்திற்கு பின் நித்திய ஜீவன் கிடைக்கிறது, உயிர்த்தெழுதல் உண்டாகிறது, ஆயிரம் வருட அரசாட்சியில இணைந்து கொள்கிறோம். அதுக்கப்புறம் ஃபைனலாக என்ன பண்றோம்? நியாய தீர்ப்புக்கு நாம் தப்பி பிழைத்து எங்க போய் உட்கார்ந்துருக்கிறோம் தெரியுமா? புதிய வானம் புதிய பூமியில போய் உட்கார்ந்துருக்க போறோம். செம்ம இல்லை? செம்மையா ஆண்டவர் ஒரு என்ன பண்ணுறது, மாற்றி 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 ஆல் டுகெதர் மாற்றி மாற்றி கனெக்ஷன் பண்ணி கனெக்ஷன் பண்ணி லாஸ்ட்ல கொண்டு போறாரு. அதனால தான் பாவ மன்னிப்பை மிஸ் பண்ணினால், நித்திய ஜீவனை மிஸ் பண்ணினால் மனிதனுக்கு அதுக்கப்புறம் எதுவுமே இல்லை. அவன் பெற்றுக்கொண்டதும் அவன் நேடினதும் நாடினதும் எல்லாமே மாயை. டாக்டர் பில்லி கிரகம் ஒரு கேள்வி வச்சுக்கிறாரு, இயேசு கிறிஸ்து ஒரு கேள்வி வச்சுக்கிறாரு உலகத்துக்கு. Jesus Christ has a question in the world, to the world. என்ன கொஸ்டின் தெரியுமா? What is the profit of man if he lost his own soul, gaining all the world அப்படின்னு சொல்லி. மனிதன் உலகம் முழுவதையும் ஆதாயப்படுத்திக் கொண்டாலும் தன் ஆத்துமாவை நஷ்டப்படுத்தினால் லாபம் என்ன அப்படின்னு அவர் ஆத்துமா நஷ்டப்படுத்தி என்னடா உனக்கு லாபம் அப்படின்னு சொல்லி அவர் கேட்கிறாரு. ஏசப்பா கேட்கிறாரு. இந்த மாதிரி ஒரு கொஸ்டின் யாருமே கேட்கல உலகத்துக்கு. ரெண்டாவது டாக்டர் பில்லி கிரகம் கேட்கிறாரு. என்ன கேட்கிறாரு தெரியுமா? What is the be use of being famous when heaven do not know your name அப்படின்னு. இதெல்லாம் நான் காணாம பிடிச்சி வச்சுக்கிறேன், அடுத்தவங்களுக்கு சொல்லணுக்காகத்தான். நீ இந்த பூமியில ஃபேமஸாக இருந்து என்ன பிரயோஜனம் அப்படி? What is the use of being famous? பரலோகத்தில் ஒன்று யாருமே தெரியாது. இல்லையா? இப்போ உங்களை தெரியும், நீங்கள் யாருன்னு தெரியும். ஜீவ புஸ்தகத்தில் உங்கள் பேர் என்ன அப்படி இருக்குது எழுதி எழுதிச்சா இல்லையா? எழுதி எழுதியிருக்கிற மாதிரி நீங்கள் நடந்துக்கிறீங்களா? ஓகே, உங்களால் முடிஞ்ச அளவு ஆண்டவரை பின்பற்றுறீங்கல்ல, சரி. அப்போ அப்படின்னு தான் எழுதியிருக்குது. இன்னொன்று இன்னும் நாங்கள் எழுதியிருக்குது, ஒழுங்காக நீங்கள் முடிஞ்ச அளவு நீங்கள் அவரை பின்பற்றலைன்னா கிறுக்கப்படும் ஒன்று இருக்குது. என்னது? Your name will be கிறுக்கப்படும் இல்லையா? அவனுடைய உன்னுடைய பெயர் வந்து கிறுக்கப்படும் தானே? எரேஸ்டு, ஸ்கிரிபிள்டு, ஸ்கிரிபிள் ஸ்கிரிபிள் ரைட்டிங்னு சொல்லுவாங்க. அந்த வேர்டு தான் ஞாபகம் வந்துச்சு. ஸ்கிரிபிள் ரைட்டிங், கோணல மாணல அந்த மாதிரி கச்சம் சந்திர கிறுக்கல இருக்கிற மாதிரி எழுதுற scribble writing. So if you are not following Lord Jesus Christ properly, your name will be scribbled. அதான் correct. Erased and scribbled. Otherwise it will be written as it is written. எழுதுறது போலவே அது எழுதியிருக்கப்பட்டிருக்கும். ஓகேயா? அதனால இஸ்ரேலின் தேவனுடைய மடியில நாம் நிற்போம், அவருடைய கையில் நின்றுக்குவோம், அவருடைய மனசுக்குள்ளாடி நிற்கணும்.
அவரோடு கூட வாழும். எல்லாத்துக்கும் அந்த எல்லாருக்கும் அந்த முடிவு எடுக்கிறீங்களா? அவரோடு கூட வாழும். ஹல்லேலூயா. இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை. ஓகேங்களா? இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை. இப்ப இஸ்ரவேல் மக்கள் முதல்ல ஒரு கூட்டம் உண்டு. இஸ்ரவேல் மக்கள்ங்கிற ஒரு கூட்டம் அவருக்கு உண்டு. அது வந்து யூதர்கள். யூதர்களை ஆண்டவர் ஒரு காலத்துல ஒரு காலத்தில் அதிகமாக நேசித்தார், ஒரு காலத்தில் அதிகமாக ஆசீர்வதித்தார். ஒரு காலத்து ஒரு காலத்தில் அவங்க சொன்னா கேட்காததுனால, அவருடைய முதல் தேவாலயத்தை அவர்கள் தீட்டுப்படுத்தினாலே, விக்கிரகாராதனைகள் எல்லாம் உள்ளே கொண்டு வந்தபடினாலே, அவருடைய பத்து கற்பனைகளை அவர்கள் கை கொள்ளாமல் போனபடினாலே அவர்களை சிதறடித்தார் என்று சொல்லி ஒரு வசனம் இருக்குது. சிதறடித்தார் சிதறடித்தார் பற்றி ஒரு வசனம் கிடையாது, நிறைய இருக்கு. சிதறடிப்பார் அப்படின்னு இருக்குது. ஆனா எரேமியாவுக்கு முப்பத்தொன்னாம் வசனத்துல கடைசி காலத்தில் சிதறடித்தவர்களை என்ன பண்ணுவாரு ஆண்டவர்? கூட்டி சேர்ப்பேன்னு இருக்குது. வாசிப்போம். எரேமியா முப்பத்தொன்னு பத்து. எரேமியா முப்பத்தி ஒன்று பத்தை நாம் எடுத்துக்கொள்வோம். யாராவது ஒருவர் வாசியுங்கள். எரேமியா முப்பத்தொன்னு பத்து எடுத்தீங்களா?
ஜாதிகளே, நீங்கள் கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு தூரத்தில் உள்ள தீவுகளில் அறிவித்து, இஸ்ரவேலை சிதறடித்தவர் அதை சேர்த்து கொண்டு ஒரு மேய்ப்பன் தன் மந்தையை காக்கும் வண்ணமாக அதை காப்பார் என்று சொல்லுங்கள்.
ம் ஆமா, இஸ்ரவேலை சிதறடித்தவர் அதை சேர்த்து கொண்டு ஒரு மேய்ப்பன் தன் மந்தையை காக்கும் வண்ணமாக அதை காப்பார் என்று சொல்லுங்கள். இது உலகத்துக்கு ஆண்டவர் சொல்றது. இஸ்ரவேலை சிதறடிச்சது நான் தான். இஸ்ரவேலை ஆண்டவர் மூன்றாம் முறை எப்ப சிதறடித்தாரு சொல்ல முடியுமா? மூன்றாம் முறை சிதறடிப்பு. முதலாம் முறை சிதறடிப்பு ஒன்று இருக்கிறது, இரண்டாம் முறை சிதறடிப்பு ஒன்று இருக்கிறது, மூன்றாம் சிதறி மூன்றாம் முறை சிதறடிப்பு, scattering the people from the land of Israel nation. எப்போ சொல்ல முடியுமா? Anybody can say? நான் நிறைய முறை சொல்லிட்டேனே. I repeated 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 and many times. Anybody சொல்ல தெரியல. அதான் நீங்க என்ன கேட்குறீங்கன்னு தெரியல. அதான் நீங்க கேட்குறீங்க சார், வீட்டில் போய் மறந்துடுறீங்க. கிபி எழுபது என்னது நீங்க சொல்லிட்டீங்களோ? அப்படியா? சத்தமாக சொல்ல வேண்டியது. சரி, கிபி எழுபது. கிபி எழுபதுல எழுபதுல மூன்றாம் முறை இஸ்ரவேல் மக்களை கர்த்தர் சிதறடித்தார் தீத்துராயனுடைய காலத்தில். அதை அதை கோட் பண்ணி தான் இது இது இருக்குது. இஸ்ரவேலை சிதறடித்தவர் அதை சேர்த்து கொண்டு மறுபடியும் சேர்ப்பார். என்னது? மறுபடியும் repeatedly they will be collected, they will be adding again. ஓகேயா? They will be gathering, they will be gathered again. அவர்கள் திரும்பவும் சேர்க்கப்படுவார்கள். அப்படிதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு காலங்களிலே திரும்பவும் அவர்கள் சேர்க்கப்பட்டார்கள். இந்த பைபிள் வசனம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல நிறைவேற ஆரம்பிச்சுங்க. ஒரு கிளாப் பண்ணுவோமா? ஹல்லேலூயா. இது உங்களுக்கு தான் தெரியும், உலக மக்களுக்கு தெரியாது. பைபிளை கையில் எடுக்காதவங்களுக்கு தெரியாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல இருந்து இந்த பைபிள் வசனம் நிறைவேற ஆரம்பிச்சது. ஏன்னா யூதர்களை கர்த்தர் அங்கங்கே எல்லா நாடுகளிலும் உட்கார வைத்தார். எல்லா நாடுகளிலும் உட்கார வைத்து அவர்களை வளர விட்டார். அறிவு கொடுத்து ஞானம் கொடுத்து கண்டுபிடிப்புகளில் அவர்களை தேர்ச்சி உற பண்ணினார்.
எல்லா உலகத்தினுடைய எல்லா கண்டுபிடிப்புகளும் அவங்களுக்குரியதுதான். மனுஷன் இன்னைக்கு காரு, வண்டி, ஃபேனு, கரண்ட் எல்லாமே யூஸ் பண்றான்னா இது எல்லாமே யூதர்களுடைய கண்டுபிடிப்பு தான். எல்லாத்தையும் அவர்கள் யூதர்கள் கண்டுபிடித்து உலகத்துல ஃபேமஸ் ஆயிட்டாங்க. இன்னைக்கும் ஃபேமஸ் தான் உலகத்துல யூதர்கள், இன்னைக்கும் ஃபேமஸ் தான். சாஃப்ட்வேர் முதற்கொண்டு எல்லாமே, எல்லா விஷயங்களும் இஸ்ரேலுடைய டெல் அவிவ் நகரத்திலிருந்து தான் அவுட்புட் ஆகுது. பெரிய பெரிய வியாபாரிகள், பெரிய பெரிய வியாபார சந்தைகள், பெரிய பெரிய முதலீடுகள் எல்லாம் இஸ்ரேலில் தான் மையம் கொண்டிருக்குது.